ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருசிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இனி நம்ம ஷோவில் ஜனநாயகன் படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் தளபதி கச்சேரி அப்படின்னு ஒரு பாட்டு வந்திருக்கு. நிஜமாலே கச்சேரி தாங்க, வேறு லெவலில் இருக்குது பாட்டு. கேட்கும்போதே அந்த வைப் ஃபீல் ஆகுது. என்னென்னா தளபதி விஜய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் அந்த பாட்டில் ஒரு சில ஸ்டெப்ஸு போடுறாரு. ஸோ அந்த ட்ரெண்டு அனிருத் வந்து யாருக்கு மியூசிக் நல்லா போடுறாரோ இல்லையோ, தலைவருக்கும் தளபதிக்கும் மியூசிக் வேறு லெவலில் போட்டுருவார். அந்த வகையில் இந்த படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வேறு லெவலில் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில தேட்டர்ஸில் வந்து ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங்கும் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. செலிப்ரேஷன் வந்து ரொம்ப வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா அவர் அரசியல் வந்துட்டார், அவரோட கடைசி படம் அது, அதாவது ஜனநாயகன் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் ரசிகர்கள்லாம் வந்து முந்தி அடிச்சுட்டு அவ்வளோ பெருசாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை தாண்டி எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் 2 ஹவர்ஸ்லேயே 25 லேக் வியூஸ் வரைக்கும் போயிடுச்சு. ஸோ வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்றைக்காக இருந்தாலும் இன்றைக்கும் சரி, அவர் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் அப்படின்னா விஜய் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் கலெக்ஷன் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டார், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் கண்டென்ட் அப்படின்னே சொல்லலாம். ஒரு கண்டென்ட் சுமாராக இருந்தால் கூட கலெக்ஷன் வைஸ் நல்லாவே கொடுத்துருவார். அதை மாதிரி ஒரு ஹீரோ தளபதி அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அவரோட கடைசி படம் அப்படிங்கிறனால ஹைப் ரொம்ப அதிகமாக இருந்தது. படத்துக்கு இசை வந்து அனிருத், சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். அது இதை தாண்டி நிறைய அப்கமிங் டேஸில் நிறைய அப்டேட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலில் வந்து பார்த்திங்கன்னா அனிருத் கொஞ்சம் போர்ஷன், அறிவு ஒரு சில போர்ஷன், அதுக்கப்புறம் தளபதி வந்து ஒரு சில போர்ஷன் எல்லாமே சேர்ந்து பாடியிருக்காங்க. அது இல்லாமல் அது ஒரு நல்ல ஒரு டான்ஸ் மெட்டீரியலாகவும் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே வைரல் ஆகிடும் இன்ஸ்டாவில் அந்த ஸ்டெப்ஸ்லாம். நடுவில் வந்து பூஜா ஹெக்டேயும் காமிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு சில ஸ்டெப்ஸ் அந்த மூவ்ஸ்லாம் வந்து அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்காவான கமர்ஷியல் மாஸ் நம்பராக வந்திருக்கு. பொதுவாகவே தளபதி அவர்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோ சாங் ஒரு மாசாக இருக்கும். அதை தாண்டி இல்லைனா இன்பிட்வீனில் ஒரு மாஸ் நம்பர் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த பாடலும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் நம்பர் அதில் வந்து சூப்பராக டான்ஸ் பண்ணி அந்த சாங்கையும் பெருசாக வேறு லெவலில் எடுத்துகிட்டு போகிற ஒரு ஹீரோ தான் விஜய். ஏன்னா கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஓப்பனிங் சாங்கில் ஹிட் கொடுத்துட்டு இருந்த ஒரு ஆக்டர் இன்றைக்கும் அப்படியே போயிட்டுருக்காரு. ஸோ அதை மாதிரி ஒரு ஆக்டர் விஜய் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படம் வந்து ஜனவரி 9ஆம் தேதி வேர்ல்டு வைட் தேட்டருக்கு ரிலீஸ் ஆக போகுது. எப்பயுமே 9 இல்லை 10 ஜனவரி மாதம் பொங்கலுக்கு வந்து விஜய் படம் ஒன்று வரும். அந்த வகையில் இது வந்து நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு வரப்போகுது. ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்க போகுது விஜய் ஃபேன்ஸுக்கு. அதை தாண்டி ஹெச் வினோத் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு, படம் வேறு லெவலில் வந்திருக்கு, பக்கா கமர்ஷியலாக வந்திருக்கு, மாதம் வந்திருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதே போலவே படம் கமர்ஷியலாக பொங்கல் டைமில் வரதுனால ஃபேன்ஸ் எல்லாருமே சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு திரைப்படமாக வரப்போகுது அப்படிங்கிற எந்த டவுட்டுமே இல்லை. இந்த பாடல் வேறு லெவலில் இருக்குது, வைப் பண்ண போகிறோம் வரும் நாட்களில். அந்த மாதிரி ஒரு வைப் மெட்டீரியலாக தான் இந்த தளபதி கச்சேரி இருக்குது, உண்மையான கச்சேரி அப்படின்னே சொல்லலாம். இந்த பாடலுக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.5 out of 5. ஒரு சூப்பரான தளபதி கச்சேரியாக வந்திருக்கு. நீங்களும் பாருங்கள், யூடியூப்பில் வந்திருக்கு. நல்ல ஒரு வைப் மெட்டீரியலாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.